வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்மளால அது கொஞ்சம் கரெக்டாக போட முடியல. ஸோ டைம் கிடைக்கல. அதனால பிளேயிங் லெவனுக்கு முன்னாடி இருந்த ஆல்ரெடி நம்ம இந்த cricket எக்ஸ்சேஞ்ச், ஸோ அதில் வந்து கமெண்ட்ல கொடுத்துருப்பாங்க நமக்கு பிளேயிங் லெவன் இவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இருந்த பிளேயிங் லெவன் பேஸ் பண்ணி தான் நேற்று வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்தது, சரிங்களா? அதாவது யாராவது என்ன சொல்லியிருப்பேன்னா, நான் அதாவது ஏ அக்யூப், ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நேற்று பிளேயிங் லெவனில் இல்லை, நவீனுல்லாக்கு இல்லை, சரிங்களா? ஓகே, மற்ற யாரெல்லாம் வந்தாங்கன்னு சரியா தெரியல. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நேற்று நான் சொன்னது வந்து S Irshad, L Wood, U Mir, Abbas Afridi, D Willey, David Malan, Rizwan, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த பிளேயிங் லெவன் என்ன கொடுத்துருந்தாங்களோ அந்த பிளேயிங் லெவன் இருந்து தான் நான் கொடுத்தேன். ஸோ எக்ஸ்ட்ரா வந்த 4 பேருக்கு வந்து நமக்கு அது ஆக்சுவலாக நான் பார்க்கவும் கிடையாதுங்க, சரிங்களா? இன்னைக்கு மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 10th T20, சரிங்களா? ஸோ 10வது மேட்ச் பிஎஸ்எல்ல LHU versus Karachi Kings, சரிங்களா? ஸோ இவங்களுக்கு தான். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதாவது வந்து இந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டும், இந்த டீம் வின் பண்ணா இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்க அது புரியாம இருக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை சொல்லப்போனா. அதாவது வந்து QTGயும் ISU, சரிங்களா? ஸோ இது நான் ஏன் இப்போ சொல்றேன் அப்படின்னா, நான் அடுத்து இப்போ நம்ம இன்னைக்கு நடக்கிற மேட்ச்லயும் நான் இப்படிதான் சொல்ல போறேன். ஸோ அது வந்து நீங்க எப்படி டீம் போடணும், இதுல இருக்கிற அந்த உங்களுக்கு என்ன புரியலையோ அதை புரிய வைக்கணும்னு சொல்லி தான் இந்த விஷயத்த சொல்றேன். நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பாருங்க. QTG win பண்ணால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 பேர்த்த சொன்னேன். ISU win பண்ணா ஒரு 11 பேர்த்த சொன்னேன், சரிங்களா? ஸோ இப்போ அந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் ISU தோத்துருச்சு, சரிங்களா? ஸோ அப்போ ISUன்னு சொல்லி சொன்ன அந்த 11 விஷயத்த நீங்க விட்டுருங்க, சரிங்களா? இப்போ QTG தானே வின் பண்ணியிருக்கு. அப்போ நீங்க QTG win பண்ணியிருந்தால் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு 11 பேர்த்த பாருங்க. Jason Roy, Rossouw, Rutherford, M Wasim JR, A Hussain, A Ahmed, M Amir, சரிங்களா? மொத்தம் 7 பேர்த்த சொன்னேன், சரிங்களா? அவங்க டீம்ல இருந்து சல்மான், அசரப், நசீம் ஷா, டி மில்ஸ், சரிங்களா? ஸோ இந்த ஒரு 4 பேர்த்த சொன்னேன். சல்மான் எடுக்கல அப்படின்னா நீங்க கண்டிப்பா காக்ஸ் எடுக்கணும். 2 பேர்த்துல ஏதாச்சும் ஒருத்தர் எடுக்கணும், அல்லது 2 பேர்த்தையும் எடுக்கணும். அது வந்து இப்போ நமக்கு இந்த டீம்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜே காக்ஸ் வந்து கீப்பர் ஆப்ஷன்ல ஈஸியா வந்தாச்சு. ஏன்னா வேற யாரும் நம்ம இந்த டீம்ல கீப்பர் வந்து வரல, நம்ம சொன்ன 7 பேர்ல இல்ல அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஜே காக்ஸே நம்ம எடுத்தாச்சு. அந்த இடத்துல கீப்பர் ஆப்ஷன் முடிஞ்சது. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது உங்களுக்கு எத்தனை பேருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா F Ashraf, Naseem Shah, Naseem Shah, A Salman, T Mills. So இந்த 4 பேர் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா அவங்க டீம்ல பிளேவும் பண்ணா 2 பேர் தான் பண்ணுவாங்க, அதுவும் ஜே காக்ஸ், ஏ சல்மான். சரிங்களா? ஸோ ஜே காக்ஸை நம்ம வேற வழியே இல்லை, அவர் எடுத்து தான் ஆகணுங்கிறனால அந்த கேட்டகரியில் அவர் போயிட்டார் அப்படின்னா நீங்க அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A Salman, F Ashraf, Naseem Shah. So T Mills வந்து மேட்ச்ல இல்லை. சரிங்களா? ஸோ இந்த மூணே மூணு பேர் தான். சரிங்களா? இப்போ நீங்க அந்த இதை நோட் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த 11 பேர்த்த நீங்க வச்சுக்கிட்டு இதுல இருந்து ஏதாச்சும் ஒருத்தரை நீங்க கழட்டி விட்டுட்டு அவங்க டீம்ல இருந்து நான் யாரை எடுக்க சொன்னேன்னா சதாப் கான், ஐ வாசிம், அதாவது வந்து ஒரு ஏவரேஜ் அண்ட் பிளேயர். ஸோ இதுல இருந்து ஏதாச்சும் ஒரு பிளேயர், அதாவது டபுள் ஆப்ஷன் இருக்கக்கூடிய, அதாவது மேக்ஸிமம் கேப்டன் வர மாட்டாரு, பட் நமக்கு வந்து நீங்க அந்த ஒரே ஒருத்தர் மட்டும் நீங்க எடுக்கிற மாதிரி வரும். ஸோ யாருக்கு அதிக வாய்ப்பு கிடைக்குதோ அந்த பிளேயரை நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ நீங்க எம் அமீருக்கு பதில் சதாப் கானை நீங்க எடுத்திருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க இந்த ட்ரீம் டீம் எடுத்து பாருங்க. Jason Roy, Rossouw, Rutherford, Wasim Jr, A Hussain, A Ahmed, சரிங்களா, A Salman, J Cox, Naseem Shah. சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரீம் டீம்ல 10 பேர் பக்கம் வந்துருவாங்க. சரிங்களா? இதுவே வந்து நான் சொன்ன மாதிரி வந்து நீங்க அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு வச்சு ஒரே ஒரு பேப்பர்ல நான் இந்த டீம் வின் பண்ணா இவங்க தான் வருவாங்கன்னு சொல்றேன் பாத்தீங்களா? ஸோ கொஞ்சம் நீங்க உங்க அந்த சிரமத்தை பார்க்காம நீங்க அது ஒரு 10 அந்த 11 பேருக்கு பேஸா அதுதான் உங்களுக்கு பேஸ் டீமா வச்சுக்கணும். சரிங்களா? பேஸ் டீமா வச்சுக்கிட்டு அதுல இருந்து யாருக்கு வாய்ப்பு கிடைக்காதோ, சரிங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாருக்கு வாய்ப்பு கிடைக்காதோ அல்லது இப்போ இந்த டீம்ல ரொம்பவும் நல்லா இருக்குன்னு சொன்ன player A Salman, J Cox, so இவங்க இறங்கும் பொழுது பவுல் பண்ணக்கூடிய ஒரு பவுலர். சரிங்களா? ஒண்ணு அந்த பவுலர் இவங்களை விக்கெட் எடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அந்த பவுலர் எக்கனாமியா பவுல் பண்ணிட்டு போயிடுவாரு. ஸோ நமக்கு தேவை பாயிண்ட்ஸ். சரிங்களா? விக்கெட் எடுத்தா தான் நமக்கு பாயிண்ட்ஸ். ஸோ எக்கனாமியா பவுல் பண்ணி நமக்கு ஒண்ணு ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சல்மான் ஜேகக்ஸ் இறங்கக்கூடிய டயத்துல பவுல் பண்ணக்கூடிய பவுலரை நீங்க டிராப் பண்ணிட்டு 2 ஆப்ஷன் இருக்கக்கூடிய பிளேயர் சதாப் கான் எனி, அதாவது ஏதோ ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு. நீங்க 2 பேர் 3 பேர் 4 பேர்ல மாத்தினீங்கன்னா உங்கள்ட்ட என்னோட ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ஏதாவது ஒருத்தர் மட்டும் நீங்க மாத்தி ரொட்டேஷன் பண்ணி போட்டிருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல டீமா கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஸோ இதுதாங்க கான்செப்ட். எந்த டீம் வின் பண்ணுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நீங்களே ஒரு மைண்ட்ல வச்சுக்கோங்க, இந்த டீம் தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க அந்த டீம் பெஸ்ட் டீமா நீங்க எடுத்து உங்க ரொட்டேஷன் பண்ணுங்க. இல்ல இந்த டீம் தான் வின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டீம் பேஸ் பண்ணி சொல்லுங்க. சரிங்களா? நீங்க கேட்கலாம் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்ற பாத்தீங்களா? ஸோ அதை நான் சொல்ற ஒரு விஷயம் கிடையாது. பிளேயிங் 11 பேஸ் பண்ணி ஸோ எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறும். ரெண்டாவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் கொடுக்குற வின்னிங் ப்ரிடிக்ஷன் தப்பானாலும் நான் சொல்லக்கூடிய பிளேயர் ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு தப்பாகாது. சரிங்களா? உங்களுக்கு தேவை மெயினா பிளேயருடைய ப்ரிடிக்ஷன் தான் நமக்கு முக்கியம். சரிங்களா? ஸோ நான் இப்போ ஒருவேளை வந்து நான் ஸோ இப்போ ஐஎஸ்யூ தான் இப்போ வின் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தால் கூட, ப்ரிடிக்ஷன்ல வந்து இது வின் பண்ணி நான் மக்களுக்கு சொல்லியிருந்தால் கூட கண்டிப்பா QTG win பண்ணியிருந்தா நான் சொன்ன இந்த 11 பேர் தான் உங்களுக்கு அது இருக்கும். சரிங்களா? ஸோ இதனால தான் சொல்றேன். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறத நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 டீம், இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 டீம் போட்டாலே ஒரு நல்ல டீமும் மேக்ஸிமம் வரும். சரிங்களா?
ஸோ இன்னைக்கு மேட்ச் பொறுத்த வரைக்கும் PSL உடைய 10வது மேட்ச் யாரா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா LHU Karachi Kings. So LHUல possible 11 யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Fakhar Zaman, S Farhan, R van der Dussen, A Shafiq, S Raza, G Linde, C Brathwaite, J Khan, S Afridi, H Rauf, Zaman Khan. சரிங்களா? இந்த ஒரு 11 பேர் தான் விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கராச்சி கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பாசிபிள் பிளேயிங் 11 யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா S Masood, M Aklik, J Vince, K Pollard, S Malik, M Nawaz, T Sams, I Khan Nazi, H Ali, T Shamsi, M Hamza. சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு டீம்லயுமே இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க கன்ஃபார்மா வரக்கூடிய பிளேயர்ஸ் ஒரு 5 பேர்த்த மட்டும் சொல்றேன். ஸோ இது வந்து ரெண்டு டீம்லயும் ஷூரா இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸ். சரிங்களா? ஸோ அது யார் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஃபக்கர் ஜாமான் 1, சி பிரேத்வைட் 2, ஹாரிஸ் ரஃப் 3. ஸோ இந்த டீம்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 பேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயரா இருப்பாங்க. ஸோ அதே போல அவங்க டீம்ல வச்சு பார்க்கும்பொழுது, அதாவது கராச்சி கிங்ஸ்ல யார் யாருன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கே பொலார்டு. சரிங்களா? கே பொலார்டு 1, முகமது நவாஸ், எஸ் மாலிக். சரிங்களா? ஸோ இந்த 3 பேர். ஸோ இதுல ஒரு 3 பேர், இதுல ஒரு 3 பேர். ஸோ இவங்க இந்த 6 பேரும் பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா நீங்க மெயின் டீமுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ LHQ. சரிங்களா? ஸோ இந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு எத்தனை பேர் வந்து எப்படி டீம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிக்காவே 7க்கு 4 தான் நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ இதுல நீங்க ஏதாச்சும் ஒரு பிளேயர் கொண்டு வர மாதிரி இருந்தாலும் நீங்க ட்ரை பண்ணிக்கோங்க. நான் ஒரு 7க்கு 4 எடுத்து கொடுத்துட்றேன். ஸோ அதுல இருந்து அந்த 7 பேர்ல இருந்து யாராச்சும் பிளாப் ஆவாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஆப்போசிட் டீம்ல இருந்து நீங்க ஒரு ஆளை உள்ள கொண்டு வந்துக்கோங்க. சரிங்களா? LHQ match winning பண்ணிரும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா Fakhar Zaman, S Farhan, S Raza, G Linde, சரிங்களா, சி பிரேத்வைட் 5, சரிங்களா, எஸ் அஃப்ரிடி, ஹாரிஸ் ரப், இந்த 2 பேரும் ஒண்ணு கொண்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த 2 பேர்த்துல எஸ் அஃப்ரிடி ஓகே தான். சரிங்களா? ஸோ இந்த 2 பேர்த்துல கொண்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏ சஃபிக் வந்து நீங்க உள்ள கொண்டு வரக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இதுல ஏதாச்சும் ஒருத்தரை நீங்க டிரா பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏ சஃபிக்கை நீங்க ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு 7 பேர் தான், அதாவது F Fakhar Zaman, S Farhan, S Raza, G Linde, S Afridi, H Rauf, G C Brathwaite. சரிங்களா? ஸோ மொத்தம் 7 பேர்த்த சொல்லியிருக்கேன்.
இந்த டீம்ல இருந்து அந்த வரக்கூடிய 4 பேர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா K Pollard, S Malik, Mohammad Nawaz, Daniel Sams. சரிங்களா? ஸோ இந்த ஒரு 4 பேர். இப்போ மொத்தமாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ஒரு 11 பேர் வந்துருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர் தான் உங்களுக்கு வந்து ஒரு பேஸ் டீமா நீங்க வச்சுக்கணும். ஸோ இதுதான் ஒரு மாடல் டெமோ டீம் மாதிரி இந்த 11 பேர்த்த வச்சுக்கிட்டு இதுல இருந்து இப்போ உதாரணத்துக்கு முகமது நவாஸ் பவுல் பண்ணால் கண்டிப்பா விக்கெட் விழுகும். சரிங்களா? அதே போல ஓகே, ஸோ இப்போ அதே போல டேனியல் சாம்ஸ் பவுல் பண்ணாலும் விக்கெட் விழுகும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த டயத்துல பவுல் பண்ணக்கூடிய இந்த பவுலர்ஸ் வந்து பவுல் பண்றாங்க அப்படின்னா இந்த டயத்துல இறங்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த ஒரே ஒரு பிளேயரை நீங்க வெளியே எடுத்துட்டு நீங்க யாரையாச்சும் உள்ள கொண்டு வரணும். சரிங்களா? ஸோ அப்படி நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா யாரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அவங்க டீம் பவுலர்ஸ், அதாவது H Ali or T Shamsi. So இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஏதாச்சும் நீங்க ஒரு பவுலர் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6க்கு 5ல ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். சரிங்களா? ஸோ இப்படிதான் நீங்க போடணும். LHU win பண்ணிருச்சு அப்படின்னா கண்டிப்பா கேப்டன் பாத்தீங்கன்னா ஃபக்கர் ஜாமான் தான் இன்னைக்கு கேப்டனா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பவுலிங் பாத்தீங்கன்னா ஹாரிஸ் ரஃப். சரிங்களா? So Fakhar Zaman captain, H Rauf பாத்தீங்கன்னா வைஸ் கேப்டனா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஓகே. அதே போல இப்போ கராச்சி கிங்ஸ் வின் பண்ணுச்சு அப்படின்னா எந்த ஒரு 11 பேர் வருவாங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி எந்த 7 பேர் இம்பார்ட்டன்டா வர்றாங்க இவங்க டீம்ல அப்படின்னு சொல்லி பார்த்தா S Masood, K Pollard, S Malik, Mohammad Nawaz, Daniel Sams, Icon Nazi. சரிங்களா? ஐகான் நாசி. ஸோ இந்த இதுல இருந்து ஒரு 6. ஏழாவது பிளேயரா பாத்தீங்கன்னா டி சம்சி. சரிங்களா? So S Masood, K Pollard, S Malik, M Nawaz, D Sams, Icon Nazi, T Shamsi. சரிங்களா? ஸோ இந்த ஒரு 7 பேரும் அந்த டீம்ல இருந்து நீங்க எடுக்கக்கூடிய அந்த 4 பேர் யாருன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா Fakhar Zaman, S Raza, C Brathwaite, சரிங்களா, J Khan or S Afridi. சரிங்களா? So J Khan or S Afridi. So இந்த ரெண்டு பேர்த்துல இருந்து நீங்க ஏதாச்சும் ஒருத்தரை கண்டிப்பா நீங்க எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுல வந்து நீங்க ஹாரிஸ் ரஃப் நீங்க வந்து சொல்லியிருக்க மாட்டேன். சரிங்களா? ஸோ அதாவது ஏதோ ஒரே ஒரு பவுலர் ஹாரிஸ் ரஃப் மட்டும் எஸ் அஃப்ரிடியை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல ஒரு 11 பேர் வரும். சரிங்களா? ஸோ கராச்சி கிங்ஸ் வின் பண்ணிருச்சு அப்படின்னா இந்த பேஸான டீம் உங்களுக்கு எதுவா இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா Masood, Pollard, Malik, Nawaz, Daniel Sams, Icon Nazi, T Shamsi, மொத்தம் 7. இந்த டீம்ல இருந்து ஒரு 4 பேர் வருவாங்கல்ல, அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபக்கர் ஜாமான், ராசா, பிரைத்வட், அஃப்ரிடி. சரிங்களா? சோ இந்த ஒரு 4 பேர் வராங்க. சோ நீங்க ஒருவேளை அஃப்ரிடியும் டிராப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜே கானை நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ எனி ஒன் பவுலர், அதாவது வந்து ஒன்னு ஜே கான் வருவாரு, அப்படி இல்லைன்னா எஸ் அஃப்ரிடி வருவாரு, அப்படி இல்லைன்னா ரஃப். இந்த 3 பேர்த்துல இருந்து ஏதாவது ஒரு பவுலர் தான் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? சோ இப்போ உங்களுக்கு இது ஒரு 4 வரும். இல்ல நீங்க 2 பவுலர்ஸ் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க அதுல இருந்து எனி ஒரே ஒரு பிளேயர் மட்டும் நீங்க கழட்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 6க்கு 5 அந்த காம்போல வரும். அப்போ கராச்சி கிங்ஸ் வந்து வின் பண்ணிட்டு யார் கேப்டனா இருப்பாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1 எஸ் மசூத், சரிங்களா? ஸோ அவர் கேப்டனா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பொலார்டு பேட்டிங்ல, சரிங்களா? ஸோ பேட்டிங் பொறுத்த வரைக்கும் பொலார்டு அல்லது மசூத். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் கேப்டனா இருக்கலாம். பவுலிங் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முகமது நவாஸ் கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டீம் மேக் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு நல்ல டீம் வரும், சரிங்களா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ஆஸ்திரேலியா நியூசிலாந்து நினைக்கிறேன், சரிங்களா? இப்போ அதுல பார்த்தீங்கன்னா டெலகிராம்ல உங்களுக்கு நான் மேட்ச் நடந்ததுக்கு அப்புறமா தான் அனுப்பியிருப்பேன். ஒரு match flow, so base team அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நேற்று பொறுத்த வரைக்கும் ரெண்டே பிளேயர் தான், சரிங்களா? ரெண்டு டீம்லயும் பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்காவே ரெண்டு, அதாவது ஆஸ்திரேலியா நல்ல ஸ்கோர் வரணும் அப்படின்னா டி ஹெட் ஸ்மித். ஸோ ஒன்று இவங்க ரெண்டு பேர் நல்லா ஆடிட்டாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்கோர் வந்துடும், சரி. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் இவங்க ஆடுற மாதிரி இருந்துச்சு இருக்கும், சரிங்களா? அப்போ சேம் அதே டைம் இதுல பாத்தீங்கன்னா ஃபெர்குசன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் என்னோட டீம் கூட பாருங்க கேப்டனா கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ அப்போ அவர் கேப்டனா கொடுத்துருக்க அப்படின்னா இந்த கண்டிப்பா இதுல வந்து ஸ்மித் அவுட் ஆயிடுவார், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டீம்ல இந்த ரெண்டு பேர் இருப்பாங்க, அதுலயும் ஃபெர்குசன் தான் கேப்டனு. ரெண்டாவது டீம்லயும் பாத்தீங்கன்னா ஸ்மித்தை மட்டும் நான் கட் பண்ணிட்டு, சரிங்களா? அதுலயும் ஃபெர்குசன் தான் கேப்டன். ஸ்மித்தை கட் பண்ணிட்டு டைரக்டா பாத்தீங்கன்னா டி ஹெட், மேத்யூ வேட், சரிங்களா? Matthew Wade, Pat Cummins, Josh Hazlewood. So இந்த ஒரு 4 காம்போல போயிருக்கும், சரிங்களா? ஸோ இப்படி நான் போட்டனால என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியும் பொழுது, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ஓவர் 4 ஓவர் பக்கமே பாத்தீங்கன்னா 4 ஓவர் பக்கம் மேலேயே, சரிங்களா? நான் என்னோட இதுதான் பாத்தீங்கன்னா நம்பர் 1ல இருந்துச்சு, சரிங்களா? ஒரு அதிகமா இல்ல, ஒரு 4 லட்ச ரூபா கண்டஸ்ட் அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கண்டஸ்ட்ல போட்டது கூட பாத்தீங்கன்னா என்னோட தான் ஃபர்ஸ்ட்லயே இருந்துச்சு. கான்வே மட்டும், சரிங்களா? ஒருவேளை கான்வே மட்டும் எனக்கு அந்த இன்ஜுரி ஆனது எனக்கு தெரியல. ஸோ அவர் நம்பி தான் எனக்கு அந்த மேட்ச் வின்னிங்கே அவரை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. பிலிப்ஸும் கான்வே நின்று மேட்ச் முடிக்கக்கூடிய அளவுல தான் நேற்று மேட்ச், சரிங்களா? அந்த மாதிரி தான் கணக்கு. ஆனா கான்வே ஏன் இறங்கல, இறங்குவார் இப்ப இறங்குவாரா அப்புறமா இறங்குவாருன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி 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 ஸோ கடைசியா தான் தெரிஞ்சுது. ஸோ அவர் எதுக்குனால ஏதோ இன்ஜுரி போல மேட்ச்லயே கடைசி வரைக்கும் இறங்கவே முடியல. நான் சொன்ன மாதிரி பிலிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க டீம்லயே அதிக ரன் அடிச்சிருப்பாரு. நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதே யூடியூப்ல கம்யூனிட்டியில போய் போட்டிருப்பேன், அதோட கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க. கண்டிப்பா அவங்க வின் பண்ணாங்க அப்படின்னா அது கண்டிப்பா பிலிப்ஸ் தான் காரணமா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நான் எடுத்த பிளேயர்ஸ் யார் யாருன்னு சொல்லி பார்த்தேன், அதுவும் உங்களுக்கு அப்படியே டிஸ்பிளே பண்ற பாருங்க, சரிங்களா? ஸோ இப்படிதான் நம்ம ஒரு டீம் எடுக்கணும், இப்படிதான் வந்து நம்ம ஒரு இது செட் பண்ணணும், சரிங்களா? கான்வே இருந்திருந்தாரு அப்படின்னா ஜாம்பா விக்கெட் எடுத்திருக்க மாட்டாரு, சரிங்களா? மிச்சில் மார்ஸ் அவரும் விக்கெட் வந்திருக்காரு. ஸோ மேக்ஸ்வெல் பிளாப் எடுத்து பிளாப் சொல்லியிருக்கேன், மிச்சில் மார்ஸ் பிளாப், இது. அதே போல இதுல பாத்தீங்கன்னா trand போல்டு பிளாப், சரிங்களா? இதுல மூணே போலர் தான், ஏ மில்னே, ஃபெர்குசன், சரிங்களா, பி ஷாரிஸ். ஸோ இந்த மூணு பேர் மூணே மூணு பவுலர் மட்டும் தான் எடுத்திருப்பேன். அவங்க டீம்ல பேட் கம்மின்ஸ், ஜாஸ் ஹாசல்வுட் ஒரு 2, டேரக்டா பாத்தீங்கன்னா டி ஹெட் 3, மேத்யூ வேடு 4. ஸோ அந்த டீம்ல ஒரு 4 பேர் தான் எடுத்திருந்தேன், சரிங்களா? அதே போல இதுல ஷாண்ட்னர், ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நீங்க டீம் எடுக்கணும். முதல்ல வந்து ரெண்டு டீம்ல நான் சொன்ன மாதிரி ஒரு எந்த டீம் வின் பண்ணணும்னு சொன்னோம்னா அந்த ஒரு 11 பேர்த்த எழுதிட்டு அதுல இருந்து ஒரு சின்ன குட்டி ஆல்டர் பண்ணா போதும். அதே போல இந்த டீம் வின் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த டீம் நான் சொன்ன அந்த 11 பேர்த்த எழுதிட்டு இதுல இருந்து ஒரு குட்டி ஆல்டர் பண்ணா போதும். சரிங்களா? ஸோ இப்படி பண்ணி பாருங்க, அதோட ரிசல்ட் எந்த அளவுல இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி உங்களுக்கு இது வந்து இன்னுமே எனக்கு இது புரியல அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கு புரிஞ்சுது பட் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்றத நீங்க சொன்னால்தான் கண்டிப்பா எனக்கு தெரியும். சரிங்களா? ஓகே, ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஸோ எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்னோட டெலகிராம்ல என்னோட நம்பர் இருக்கும். ஸோ என்னோட நம்பர் டாஸுக்கு அப்புறம் தான், அதாவது டாஸ் போட்டு பிளேயிங் லெவல் எல்லாம் நான் பார்த்ததுக்கு அப்புறமா தான் என்னால எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கறத என்னால சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதை எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும் கண்டிப்பா வாட்ஸ்அப்ல உங்களுக்கு சொல்லப்படும். சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.